அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 3இன் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க buymote e commerce private limited, buymote eshopping, buymote online, buymote application. Buymote application நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப் ஸ்டோர்லேருந்தும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். சில திங்கள் சென்றன. மாமா சுந்தரசேகரரோடு வடிவேலுவும் காஞ்சிபுரம் சென்று படிக்கட்டும். இது பாட்டி, அப்பா, அம்மா 3 பேரும் செய்த முடிவு. ஏற்கனவே என் மாமா காஞ்சியில் உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருந்தார். காஞ்சியில் பள்ளிக்கூடங்கள் தொடங்கும் பருவம் வந்தது. ஒரு நாள் விடியற்காலை 4 மணிக்கு இரட்டை மாட்டு வண்டியில் புறப்பட்டோம். தூக்க மயக்கத்தில் நான் வண்டி ஏறினேன். என்னுடன் என் தந்தை, மாமா, சித்தி ஆகிய மூவரும் வந்தனர். 3 ஆறுகளையும் ஒரு மடுவையும் கடந்து நாட்டுப்பாதையில் சேற்றிலும் சகதியிலும் சென்று காஞ்சிபுரத்தை நாங்கள் அடைந்தோம். அப்போது காலை மணி 8. அந்த கால பயணம் எவ்வளவு தொல்லையானது என்பதை இதிலிருந்து ஊகித்து கொள்ளலாம். காஞ்சிபுரத்தில் என் மாமா ஒரு பெரிய வீட்டின் பின்பகுதியில் 2 அறைகள் வாடகைக்கு ஏற்பாடு செய்து வைத்திருந்தார். வீட்டுக்குரியவர் வைத்தியர் வேலு முதலியார். அவர் குடும்பத்தோடு முன்பாதி வீட்டில் குடியிருந்தார். பின்பாதியில் ஒரு பாதி எங்களுக்கு, மற்றொரு குடும்பமும் பின்கட்டில் குடியிருந்து வந்தது. 3 குடும்பங்களும் சுத்தமான சைவ குடும்பங்கள். அந்நிய பதார்த்தம், அதாவது முட்டை, மீன், கறி சாப்பிடாதவர்களா என்று விசாரித்து தெரிந்து கொண்டே வீட்டில் குடியிருக்க வாடகைக்கு விடுவார்கள். இதிலே ஒரு வேடிக்கை, என் உறவினர்கள் அனைவரும் மரக்கறி உணவினர். எங்களுக்கு வீடு கொடுத்த வேலு முதலியாரும் அவரது சுற்றத்தாரும் அதே தாவர உணவு பழக்கத்தை உடையவர்கள். அருகில் குடியிருந்த மற்றொரு குடும்பமும் அந்நிய பதார்த்தத்தை அண்டாதவர்கள். மூவருக்கும் ஆண்களுக்கு மட்டுமே ஒட்டியுள்ள சாதிப்பட்டம் முதலியார் என்பதாகும். இருப்பினும் நாட்டு மரபுப்படி மூவரும் 3 பிரிவினர்கள். நாங்கள் மாகரல் ஆர்ப்பாக்கம் வகையரா, வேலு முதலியார் காலாந்தண்டலம் வகையரா, மற்றவர் கடம்பத்தூர் வகையரா. இம்மூவரும் உண்ணல், உறவு கொள்ளல் ஆகிய இரண்டிலும் தனித்தனியே இருந்து வந்தவர்கள். வகையரா என்பது அந்நிய சொல், சாதி என்பதும் தழுவல். இரண்டும் தேவையற்றவை, ஒற்றுமைக்கு ஊறு விளைவிப்பவை, மக்களின நேயத்தை சிதைப்பவை. இவை என் பிள்ளை பருவத்தில் எனக்கு புலப்படவில்லை. வெயில் காய்வதைப் போல், மழை நனைவிப்பதைப் போல் தனித்தனி சாதி என்பதை இயற்கையாக ஏற்றுக்கொண்டேன். சரியானபடி பார்த்தால் நாம் ஐயர் சமைத்த உணவை கூட உண்ணக்கூடாது. கொண்டை கட்டி வேளாளராகிய நாம் சிவபெருமானின் சடைமுடியிலிருந்து தோன்றியவர்கள். நம் முன்னோர்களுக்கு இது தெரியும். அவர்கள் ஐயர் ஐயங்கார் வீடுகளில் கூட உண்ணாமல் வாழ்ந்தார்கள். இப்ப காலம் கெட்டு போச்சு, ஐயர் கடையில சாப்பிடுகிறோம்.
ஆனால் அடுத்த பகுதியில் குடியிருக்கும் வேலு முதலியார் வீட்டில் செய்ததை உண்ணாதே, அப்படியே கடம்பத்தூரார் வீட்டில் கொடுப்பதையும் தின்னாதே என்று என் பாட்டி சொன்னது நினைவிருக்கிறது. சரி என்று ஒப்புக்கொண்டேன். ஈராண்டு அக்கட்டுப்பாட்டினை மதித்தேன். பிறகு குலைந்து விட்டது. ஐயர் உயர்ந்தவர் என்று அவர்கள் நினைக்க, நாங்கள் அதிலும் உயர்ந்தவர்கள் என்று என் முன்னோர்கள் கருத, காலாந்தண்டலம் வகையராவும் கடம்பத்தூர் வகையராகவும் அப்படியே நினைத்தார்கள். அவர்கள் தனித்தனி. முற்காலத்தில் எங்களை சமபந்தியில் வைத்து உண்ணமாட்டார்கள், எங்கள் வீடுகளில் உண்ணமாட்டார்கள். எல்லோரிடமும் இல்லாவிட்டாலும் இளைஞர்களிடையிலாகிலும் இன்று ஒருவர் வீட்டில் ஒருவர் உண்ணும் பழக்கம் வந்துவிட்டது. ஆனால் கொள்வினை கொடுப்பினை தொடர்பு மட்டும் இன்றும் கிடையாது. ஒரே மாவட்டத்தில் சில இடங்களில் அக்கம்பக்கத்து ஊர்களில் குடியிருக்கும் ஒரே நிலை தூய்மையுடைய சைவ முதலியார்கள் மூன்று பிரிவினர்களாக தனித்தனியாக இருப்பதை நினைத்தால் இன்று எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.